திருப்பலி முன்னுரை. வாழ்வில் வரும் அனைத்து போராட்டங்களிலும் நம் ஆண்டவர் இயேசுவின் உடனிருப்பு நம்மோடு உள்ளது என்பதை இன்றைய திருப்பலி வழி இறைவன் உணர்ந்து கொள்ள அழைக்கின்றார். இறைவனால் அல்லது இறையருள் பெற்றவரால் மட்டுமே இயற்கையை கட்டுப்படுத்த முடியும் என்பது இஸ்ரேல் மக்களின் நம்பிக்கை. இறைமகன் இயேசு நமது வாழ்க்கையில் இருக்கும்போது நாம் அமிழ்ந்து போக மாட்டோம் என்பது மாபெரும் உண்மை. இதை நம்பினால் நமது வாழ்வும் நம்பகத்தன்மை நிறைந்ததாக இருக்கும். இயேசுவால் தீர்க்க முடியாத அளவுக்கு பெரிய போராட்டம் எதுவுமில்லை. காற்றையும் கடலையும் கலிலேயா கடலில் மட்டுமல்ல, நமது வாழ்விலும் வரும் ஓயாத பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பதும் இறைவன் மேலுள்ள நம்பிக்கையை நலிவடையச் செய்வதும் பொல்லாங்கனின் செயல். அவனை அதட்டி துரத்தி தூர ஓட்டிவிட்டால் இயற்கையாலும் மனிதராலும் அந்தகாரத்தின் செயல்பாடுகளாலும் நமக்கு வரும் பிரச்சனைகள் அனைத்தும் நின்று போகும் நின்று போகும். அதற்கு நம் வாழ்க்கை ஓட்டம் இயேசுவோடு இணைந்து பயணிப்பதாக இருக்க வேண்டும். இயேசு இறைமகன் என நம்பி அவரில் வாழ்வு பெறும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். வாசக முன்னுரைகள். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் துன்புறும் ஊழியர் யோபு நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளின் சத்தத்தை கவனமாய் கேட்க நம்மை நாம் பழக்கப்படுத்திக் கொள்வோம். கனவிலும் தீப்பிழம்பிலும் மெல்லிய சத்தத்தில் பேசுவார். பெருங்காற்றிலும் நம் உள்ளத்தின் ஆழத்தில் உணரச் செய்வார். மற்றவர்கள் மூலமும் நமக்கு பல விஷயங்களை வெளிப்படுத்துவார். அதுபோல இறைவார்த்தையை வாசிக்கும் போதும் தியானிக்கும் போதும் இதயத்தில் பேசுவார். கடவுளின் படைப்பின் சிறப்பையும் அவரது பராமரிப்பின் மேன்மையையும் உள்ளத்தில் உள்வாங்கி இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நமது மீட்பும் வாழ்வும் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும் என்பதே தூய பவுலடியாரின் விருப்பமாக உள்ளது. இதுவரை வாழ்ந்த வாழ்வை சிந்தனை செய்து சீர்தூக்கி பார்த்து மறுபடியும் பிறக்கும் அனுபவம் பெற்று பாவ மன்னிப்பு மட்டுமல்ல, நமது லட்சியங்கள், நோக்கங்கள், எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் அனைத்துமே இயேசுவோடு இணைந்த புதிய பிறப்பாக மாறும் அனுபவம் பெற இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம்.
மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. நம்பிக்கையும் நல்வாழ்வையும் தருபவரே எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் தங்கள் வாழ்வில் வரும் போராட்டங்களை இயேசுவின் துணையுடன் வீழ்த்தி இயேசுவின் உண்மை சீடர்களாக வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. காற்றையும் கடலையும் அடக்கிய எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகளும் நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் நடக்கும் போராட்டத்தில் நன்மையை நாடி நாட்டு மக்களுக்கு படிப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் செய்யும் வசதி வாய்ப்புகளை பெருகச் செய்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. அமைதியின் தெய்வமே எம் அன்பு இறைவா, இளைஞர்களும் இளம் பெண்களும் தங்கள் வாழ்வில் சந்திக்கும் பலவிதமான போராட்டங்களிலும் பிரச்சனைகளிலும் அமைதியுடன் ஆம் ஆண்டவர் பாதம் அமர்ந்து நன்மைகளை பெற்று வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. ஞானத்தின் ஊற்றே எம் அன்பு இறைவா, பள்ளிகளில் பயிலும் எம் மாணவ செல்வங்கள் எதிர்காலத்திற்காக எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் ஞானமுடன் செயல்பட்டு நம்பிக்கை நட்சத்திரங்களாக ஜொலிக்கும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. வலிமையும் வல்லமையும் மிக்கவரே எம் அன்பு இறைவா, இணைந்து பயணிக்கும் திரு அவையாக வாழும் இறைமக்கள் ஒவ்வொருவரும் வருத்தங்களும் வேதனைகளும் சூழ்ந்து வந்தாலும் இறைவனிலும் இறை வார்த்தையிலும் நிலைத்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.